ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் அசோகன். ஒண்டு குடித்தனம் என்பது சிற்சில சுவாரஸ்யங்களுடன் சங்கடங்கள் நிறைந்த விஷயம் என்று அசோகனுக்கு தோன்றிற்று. அவன் வீட்டில் இருவர்தான், மனைவியும் அவனும். ஓரளவு பிரச்சனை இல்லை என்றுதான் தோன்றும் மற்ற குடித்தனக்காரர்களுடன் ஒப்பிடுகையில். ஆனாலும் சில குறைபாடுகள் இருக்கத்தான் செய்கிறது. அதிகப்படியான விருந்தினர் எவரேனும் வந்தால் வீடு தங்க இயலாது போகிறது. வராந்தாவில்தான் ஆண்கள் படுத்துறங்க வேண்டியதாகிறது. தவிரவும் நண்பர்கள் எவரையும் பெருமையாய் வீட்டுக்கு அழைத்து வருதல் இயலாத விஷயமாயிற்று. இது போதாதென்று மனைவி இன்று காலையில்தான் அதை சொன்னாள். ஊர்லேருந்து லெட்டர் வந்திருக்குங்க, எதுவும் விசேஷம் உண்டா? தம்பி வரேன்னு எழுதியிருக்கான். என்ன இப்போ லீவா அவனுக்கு? இல்லைங்க, அவனுக்கு இங்கே மெட்ராஸ்லேயே இன்ஜினியரிங் காலேஜில் இடம் கிடச்சிருக்கு. அடடே, சந்தோஷமான விஷயந்தான். இங்கே தான் தங்கி படிக்கணும், ஹாஸ்டல் அது இதுன்னா செலவு என்னாங்குங்க. பேசாமல் நம்ம கூட இருக்க சொல்லலாமேன்னு. சொல்லலாம் தான், எனக்கும் ஆசை தான். என்ன பண்ணுறது, இந்த துக்ளியோண்டு இடத்துல சரிப்பட்டு வருமா? அவன் சொன்ன பிறகும் அவள் விடவில்லை. விதண்டாவாதம் புரிந்தாள். ஆத்திரம் பொங்கிற்று அவனுக்கு. உள்ளதை சொன்னால் ஏன் இவளுக்கு புரிய மாட்டேன் என்கிறது என்று தோன்றிற்று. வாக்குவாதம் முற்றி சச்சரவாக மாற வேண்டிய நிலையில் அவன் வெளிநடப்பு செய்தான். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் சண்டை வரும், பிறகு வேடிக்கை பார்க்க கூட்டம் வரும், பலர் இதற்காகவே ஜன்னல் பக்கம் காத்திருக்க வேண்டி வரும். அதனாலேயே இம்மாதிரி சந்தர்ப்பங்களை தவிர்த்து விடுவது அவன் வழக்கம். வெளியில் போய் ஒரு டீயை குடித்துவிட்டு எங்கெங்கோ உலாத்திவிட்டு மறுபடி வீடு திரும்பிய போது மனைவி வாந்தி எடுத்து கொண்டிருந்தாள். என்ன ஆயிற்று? அசோகனுக்கு பதறிற்று. என்னாச்சுமா? தலையை ஆதரவாக பிடித்த போது அவள் முகத்தில் வெட்கம் கலந்த புன்னகையை பார்க்க முடிந்தது. தலை குனிந்தபடி சுவரில் தொங்கிய காலண்டர் குழந்தையை கை காட்ட மனசு சந்தோஷத்தில் கூத்தாடிற்று. இனிமே பாரு, ஒருவேளை நீ செய்யக்கூடாது, எல்லாம் என் பொறுப்பு என்று குதூகலிக்க வைத்தது. இந்த சின்னஞ்சிறிய வயிறு இனி ஒரு குழந்தையை சுமக்கப் போகிறது. ஒரு குட்டி கண்ணனையோ மீராவையோ உருவாக்கப் போகிறது. அட, ஒண்டு குடித்தனத்தில் மற்றுமொரு ஒண்டு குடித்தனம் என்று கவிதை மாதிரி மனசில் ஏதேதோ தோன்றிய போது எதுவோ உரைத்தது உரைத்தது எதையோ உணர வைத்தது. உன் தம்பி எங்கேயும் போக வேணாம், இங்கேயே நம்ம கூடவே தங்கி படிக்கட்டும் புன்னகையுடன் அசோகன் சொன்னபோது ஆச்சரியத்துடன் நிமிர்ந்து பார்த்து சிரித்தாள் அவன் மனைவி.